இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணு.
அதை தான்
அந்த ஒப்பந்தம் ஆயிடுச்சா கணக்குப்படி பார்த்தா?
இல்லை, அதை தனி பெரிய கதை.
ஆனா ஒரு பாயிண்ட்ல 2% வருஷத்துக்கு 2% ஏத்துறத 3% 4% ஏத்தி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே அங்கே பார்த்து கணக்கு.
ரஷ்யன் ஆயில் வாங்காதீங்க அப்படின்னு பல தடவை சொல்லிட்டோம். ஒரு தடவை நாங்க சொன்னோம், சரி வாங்கல அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க. வாங்காம இருக்கிறது நிறுத்திடுவீங்கன்னு பார்த்தா,
இப்போ நீ ரேஷன் சாப்பிட்டு அப்பா நீங்கள் நம்ம ஃபோட்டோ பிரியர் தானே ரேஷன் சாப்பிட்டுக்கு அந்த
அதாவது ஒரு வருஷத்துக்கு 22 லட்சம் கோடி ரூபாய்க்கு நம்ம வந்து பெட்ரோல் டீசல் ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்றோம், which is crude import பண்றோம். இவ்வளவெல்லாம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்றத ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நிதின் கட்கரி இப்ப இடையில டக்குன்னு சொன்னது என்னன்னா, ஃபார்மர்ஸ் இருந்து நம்ம 45,000 கோடி ரூபாய்க்கு எத்தனால் வாங்கிட்டு இருக்கோம். இந்த பெட்ரோல் ப்ராடக்ட்ஸ்ல எத்தனாலை மிக்ஸ் பண்றதுனால மைலேஜ் குறையும், வண்டி இதாகும், வண்டி பிரச்சனையாயிடும்னு சொல்றதெல்லாம் பொய், அதெல்லாம் நம்பாதீங்க.
அப்படின்னு கம்பெனிக்காரனா சொல்கிறான், யூசர் சொல்கிறான், கம்பெனிக்காரன் சொல்கிறான்.
ம்.
இந்த நிதின் கட்கரி பசங்க இருக்காங்களாமே?
ஆமா சார்.
இல்லை பார்த்து இல்லை பசங்க இருக்காங்களா இல்லையா?
அவங்களது அடுத்ததுக்கு வரேன் சார். ஆமா சார். அவங்க கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரின்னு.
அவங்க பாவம் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்களா இல்லையா?
ஆமா சார். நிக்கில் கட்கரி அவங்க வந்து கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரின்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க.
என்னது என்னது
கெயின் அக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரு கம்பெனி.
என்ன பண்ணுறாங்க?
அந்த
பீட்சா பண்ணி விற்கிறாங்களா?
Ethanol company sir.
அப்பா வந்து ரோட்வே மினிஸ்ட்ரி, பையன் வந்து எத்தனால் கம்பெனி. கார்மெண்ட்டு எத்தனால் வாங்கும்.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து நான் காவுங்க நான் கானே தூங்க.
அவர் தான் என் மூளையை 200 கோடி ரூபாய்க்கு நான் விற்பேன்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம். இப்போ என்னது இது? இது இதை இது என்னது?
இல்லை, அதை தான் நான் உங்ககிட்ட கேட்க வரேன்.
இதை என்ன கேட்குறேன். அப்போ நீ எத்தனால் பண்ணுவியா? நீ எத்தனால் பண்ணால் கார்மெண்ட் வாங்குமா?
இப்போ இதை ஒரு இன்சைடர் ட்ரேடிங் மாதிரி புரிஞ்சுக்கலாமா சார்?
நான் வந்து இன்சைடர் ட்ரேடிங் தான்.
இல்லை, எனக்கு சந்தேகம் கேட்குறேன் நான். ஏன்னா அதோட ஷேர் பிரைஸ் வந்து 172 ரூபா இருந்திருக்கு சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ சீசர் இதில் ஷேக்ஸ்பியர் ஒருத்தன் இருந்தான், 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தான்.
ம். ம்.
அவன் என்ன சொன்னான்? Caesar's wife must be above suspicion.
ம்.
சீசருங்கிற பேரரசர், அவங்க பொண்டாட்டிங்கிறவங்க மேலே ரோமில் சந்தேகம் வரக்கூடாதுன்னா.
ம். ம்.
ரைட்டா? ஒரு மினிஸ்டரோட பையன் மேலே சந்தேகம் வரலாமா? நான் பண்ணாரு பண்ணலாங்கிறதெல்லாம் சொல்ல.
நம்பர்ஸை வச்சு நான் சந்தேகம் கேட்குறேன் சார். எனக்கான சந்தேகத்தை கேட்குறேன்.
சரி, எத்தனை நாள் இன்றைக்கி நேற்று பண்ண ஆரம்பிக்கலை.
ம்.
நிதின் கட்கரியோட அப்பா எத்தனை நாள் பண்ணிகிட்டு இருந்து அது பேரங்களுக்கு அப்படியே வந்துருச்சு. இவர் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைஃப் லாங் பாலிட்டிஷியனு.
ம். ம்.
அதனால் இவர் எத்தனால் கம்பெனிலாம் ஆரம்பிக்கலை.
ம்.
ஸோ ஏதாவது தாத்தா ஆரம்பித்து வச்ச எத்தனால் கம்பெனி, மேபி ஜேஎன் டாட்டா மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனி எங்கேயாவது ஆரம்பித்து வச்சு அது பையன் நடத்தி தெரியாமல்.
எங்கே கொண்டு போய் லிங்க் பண்ணுறீங்க பாருங்க சார்.
ஆ
எங்கே கொண்டு போய் லிங்க் பண்ணுறீங்க பாருங்க.
ஏன்பா ஜேஎன் டாட்டாவுக்கு இப்போ ஒரு கொள்ளு பேரன் பிறந்திருக்கான், அவன் பேரும் ஜேஎன் டாட்டா.
ஆ. ம்.
அவர் பாம்பேயில் நீங்கள் ஹோட்டல் கட்டிட்டு போனார், ஒரு Electric கம்பெனி கட்டிட்டு போனார்.
ம்.
அவரோட சொந்தக்கார பையன் வந்து ஒரு கார் கம்பெனி ஆரம்பித்தான். பேரன் வந்து கார் கம்பெனியை கல்யாணம் பண்ணுறச்ச அந்த பொண்ணு டொயோட்டா கம்பெனி ஓனரை கல்யாணம் பண்ணிடுச்சு.
ம்.
இப்போ கொள்ளு பேரனுக்கு எப்படி வந்துருச்சுன்னு பார்த்தீங்களா? கொள்ளு பேரனா எள்ளு பேரன்.
ம்.
அவனுக்கு எப்படின்னா அம்மா சைடில் டொயோட்டாவில் 13%, இல்லை Toyota Tata car company.
அப்பா சைடுல டாடா.
Nitin கட்கரிக்கு அது மாதிரி நடக்க முடியாதுன்னு ஏன் சொல்கிற நீ?
நான் அப்படியெல்லாம் சொல்லல சார்.
இப்போ Jayan Tata, ரத்தன் டாட்டாவோட ஒய்ஃபு ஒரு ஆளை அடாப்ட் பண்ணுறா.
Okay sir. ம். அடாப்ட் பண்றாங்க.
முதல் பொண்டாட்டிக்கு பிறந்தவன் தான் ரத்தன் டாட்டா, ஜிம்மி டாட்டா. ரெண்டாவது பையனு, ரெண்டாவது ஒய்ஃபுக்கு பிறந்தவன் தான் நியோல் டாட்டா.
நியூவல் டாடா. ம்.
ரைட்டா? ரத்தன் டாட்டாவோட பேர பசங்க. இந்த ஜிம்மி டாட்டாவும் ரத்தன் டாட்டாவும் பழைய தெரியாதவங்க, கல்யாணமே பண்ணிக்கல.
ம்.
நியோல் டாட்டா கல்யாணம் பண்ணிட்டு அவனுக்கு ஒரு பையன்.
ம்.
ரைட்டா? பேரனுக்கு ஒரு பையன், கொள்ளு பேரன். கொள்ளு பேரன் என்ன பண்ணுறான்? கிர்லோஸ்கரோட பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான்.
ம்.
கிர்லோஸ்கரோட பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான். அந்த பொண்ணு பேர் மான்சி கிர்லோஸ்கர்.
ம்.
இப்போ அவள் பேர் மான்சி டாட்டா. கல்யாணம் ஆகிடுச்சுல்ல. அவளுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான், ஜெயன் டாட்டான்னு. அவள் தான் 13% ஓனர் ஆஃப் டொயோட்டா. நாளைக்கு சேரிட்டிக்கு எழுதிடலாம்.
ம்.
இன்னைக்கு அவள் தான் அவள் தான் 13%.
கையில இருக்கிறது அவங்க கஜானால தான் இருக்குது.
அவன் கஜானாவில் இருக்குது. டாட்டா குடும்பம் கஜானா இந்த பையனுக்கு தான் வரும். இவன் தான் ஒரே மேல் வாரிசு.
ம்.
அது மாதிரி நிதின் கட்கரி வீட்டில் பண்ணியிருக்கலாம்ல. நீ பார்த்து இன்சைடர் ட்ரேடிங் அது இதுன்னு நீ போய் பார்த்தியா? அவங்க அப்பா என்ன பண்ணார், அவங்க தாத்தா வந்து வந்து ஆரம்பித்து பெரிய கம்பெனிலாம் ஆரம்பித்து வெறும் எத்தனால் கம்பெனியில் நீ கண்ணு போடுறேன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயய்யோ! சார் அப்ப அடுத்த கேள்விக்கு வரேன் சார் அதிலிருந்தே. அதாவது எத்தனால்ல நடந்திருக்கலாம் சார்.
அப்படி இப்படி நடந்திருக்கலாம்ல. மினிஸ்டராக இருக்கிறது ஆக்சிடென்டல்ப்பா.
அப்ப நாங்களும் நிதின் கட்கரி அடுத்ததாகிறதுக்கான ஒரு கேள்வி வச்சிருக்கேன் சார்.
சொல்லு.
அதாவது பெட்ரோல்ல எத்தனால மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சவருக்கு ஒரு எத்தனால் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படி இல்லைப்பா, என் கொள்ளு தாத்தா ஆரம்பிச்சார்ப்பா எத்தனை நாளுக்கு
ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க தாத்தா அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அவங்க அப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க 1.
ஆரம்பிச்சிட்டாரு. ஆ
இப்ப இன்னொரு விஷயம் நிதின் கட்கரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னொரு 4, 5 மாசத்துல வருஷத்துல எலக்ட்ரிக் காரோட பிரைஸும் நார்மல் ஐசிஇ இன்ஜின் கார் பிரைஸும் ஒன்னா மாறிடும்.
ஆமாம், பாவம்டா இந்த பெட்ரோல் இங்கே
ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். டு பி பிராங்க் இன்னொரு 4, 5 மாச ஒரு 6 மாசத்துல சொல்லியிருக்காரு சார். அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
அவர் என்ன அப்புறம் ஏதாவது கார் கம்பெனி ஆரம்பிச்சிருப்பாரு அவங்க கொள்ளு தாத்தா. பாவம், அவரை போய் நீ இப்படிலாம் பேசுகிற.
சார் அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, அப்ப எலக்ட்ரிக் கார் கம்பெனிக்கு அடுத்தது
நீ தப்பான வீட்டில் இப்போ நான் பிறந்தேன், நீயும் தப்பான வீட்டில் பிறந்திருந்த. உங்கள் தாத்தா மினிஸ்டர் இல்லை, உங்கள் கொள்ளு தாத்தா கம்பெனி ஆரம்பிக்கலைங்கிறதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாக இருக்க முடியுமா?
இல்ல சார், என் கேள்வி வந்து எத்தனாலுங்கிறத முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எலக்ட்ரிக் காருன்னு நமக்கு ஒரு ரூட் காமிச்சிருக்காங்களோ?
Electric இப்போ ஜெயன் டாட்டா எலக்ட்ரிக் பண்ணாரா இல்லையா?
ஆ.
வாட்டர் ஃபால்லேன்னு அன்றைக்கே எலக்ட்ரிக் டாட்டா பவர் கொண்டு வந்தார்ல.
ஏன்னா இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் டாய்.
பாம்பேக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்தாரா இல்லையா அந்த கொள்ளு தாத்தா?
ஆமா சார், ஆமா.
இவன் கொள்ளு தாத்தா மட்டும் கொண்டு வரலன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது அதெல்லாம் சொல்லல சார்.
நாக்பூருக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்திருக்கலாம்ல.
இல்ல சார், நாங்க அந்த எலக்ட்ரிசிட்டி கம்பெனில காசு போட்டு ஏதாவது சம்பாதிக்க முடியுமான்னு உங்ககிட்ட கேட்கிறேன் சார்.
அது நீ அவரை தான் கேட்கணும்.
ஏன்னா டொயோட்டா காரை வந்து இவர் தான் அந்த மிராயின்னு ஒரு கார்னு நினைக்கிறேன் சார், ஹைட்ரஜன் கார். இவர் தான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டிட்டு பார்லிமெண்ட்டுக்கு வந்தார்.
கரெக்டுப்பா.
ரைட்டாங்க சார்? இப்போ எலக்ட்ரிக் காருக்கு அவர் சொல்றாரு அப்படின்னு, இப்போ எலக்ட்ரிக் காருக்கு வந்து அவர் ஒரு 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 சிக்னல் காட்டுறாரு அப்படின்னா அதை நம்ம பிடிச்சிக்கிட்டே போனோம்னா நமக்கு ஒரு நாமளும் நாளைக்கு ஒரு எலக்ட்ரிக் கார் கம்பெனி வைக்கிற அளவுக்கு.
இந்த டொயோட்டா கார் ஓனர் யாருன்னு பார்த்துக்கிட்டே இல்லை. அதான் நீ வந்து கரெக்டான தாத்தாவான்னு போய் பார்த்துட்டு வா.
Okay sir, done. So
ஆனால் இப்போ நீ என்ன புரிஞ்சுக்கிற, பல ஏட்கள் இருக்குது. A1 to A7, A1 to A26, A27 ஆக்கிடலாம்.
அந்த லெவலில் தான் போயிட்டு இருக்கு சார். பட் இந்த எலக்ட்ரிக் கார் கம்பெனிக்கு மட்டும் ஒன்று சொல்லுங்க சார், அவர் சிக்னல் காமிச்சிட்டாருன்னு எனக்கு ஒரு தாட்டு, இனிமேல் எலக்ட்ரிக் கார்ஸ் தான், ஐசி இன்ஜின் கிடையாது அப்படின்ற மாதிரி.
அவர் சொன்னானா நடந்துருமா? எப்போ நீ?
சார் அவர் தானே சார் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்.
அதனால என்னப்பா, விலையை குறைக்கணும்ல, டெக்னாலஜி வரணும்ல.
அவர் வந்ததுக்கு அப்புறம் பன்மடங்கு உயர்த்தி இருக்கேன் ஆட்டோமொபைல் இதை அப்படின்றாரு இண்டஸ்ட்ரியை.
அப்படியா? சரி, முதல்ல வந்து எலக்ட்ரிக் போகணுன்னா பஜாஜ் இழுத்து மூடணும். பஜாஜ் டாப்பா போடுறான்னு பார்.
என்னது சார் பஜாஜ் இழுத்து மூணு?
டூ வீலரே ஓடக்கூடாதுல்ல. ஃபஸ்ட்டு டூ வீலர் தானே எலக்ட்ரிக்காக மாறும் ஃபுல்லாக.
ம்
மோட்டார் சைக்கிள் கம்பெனிலாம் ஓடிட்டுருக்கு, 6 மாதத்தில் மூடாது. கிளம்பு. அவர் ஏதோ பேசுகிறாருன்னு பேசணும்னு பேசுகிறாரு, போயிட்டு வா.
ஓகே சார், ஓகே.
ஆனால் அவர் பசங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொள்ளு தாத்தா ஒரு எத்தனால் கம்பெனி ஆரம்பித்தார். ஆக்சிடென்டலாக எத்தனாலும் பெட்ரோலும் மிக்ஸ் பண்ணலான்னு தெரிஞ்சிருச்சு. ஆக்சிடென்டலாக இந்தியன் கவர்மெண்ட் எத்தனால் வாங்குறாங்க. அந்த சமயத்தில் இவங்க அப்பா மினிஸ்டராக இருக்கார். இந்த குழந்தைங்க தப்பா?
அந்த மினிஸ்டர் இப்படி ஒரு இன்சைட் கொடுத்துருக்காரு, அடுத்தது எலக்ட்ரிக் தான்.
ஆமாம்
அதனால நாங்க எலக்ட்ரிக்கை பார்த்தே நாங்களும் போறோம் சார்.
ஆமாம், போயிட்டு வாங்க.
Okay sir, thank you sir. இது பத்தின விரிவான விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you, நன்றி, வணக்கம்.
ரைட் சார், இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு இன்வெஸ்டரா இப்போ எலக்ட்ரிக் கார் வருது அப்படின்னா ஓகே, நீங்க டாடா மோட்டார்ஸ் கன்சிடரேஷன் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்க.
இப்போ இந்தியாவில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ணுறது பெருசாக.
இந்தியன் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி போன வருஷம் 172 ரூபா ஒரு ஷேரோட பிரைஸ், இன்னைக்கு 2023 ரூபா.
அப்பா, எங்கள் தாத்தா வந்து கொள்ளு தாத்தா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு, எங்கள் அப்பா அதில் மினிஸ்டர் ஆகி
ஓகே சார், இப்போ ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியும் இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுல பெருசா அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸ்போர்ட் பெருசா ஆகல அப்படின்னா இன்னைக்கு கோல்டு ரேட் இவ்வளவு தூரம் ஏறுறதுக்கான ரீசன் இது ஒரு காரணமா?
கோல்டுக்கு இதுக்குள்ளெல்லாம் கோல்டெல்லாம் காரணம் தான்.
ம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.